அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to our channel. ஒரு சில ஃபுட் பார்த்திங்கன்னா ஒரு சில சீசன் டைமிங்கில் தான் நம்ம சாப்பிடுவோம். இல்லை அப்படின்னா ஒரு சில ஃபெஸ்டிவல் டைமிங்கில் தான் அதை வந்து வீட்டில் செய்வாங்க. ஸோ அந்த டைமிங்கில் தான் நம்ம வந்து அதை எடுத்துக்குவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் சேர்த்து அதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். சைடில் இன்னொரு பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கப் அளவுக்கு நான் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாவு வந்து ஆல்ரெடி வறுத்த மாவு. ஸோ அதனால ஓரளவுக்கு நல்லா கிளறி விட்டு நம்ம எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சே செய்யுங்க. சைடில் பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். மாவு வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். ஸோ இதை பிளேட்டில் மாற்றிட்டு திரும்ப அதே பேனை நம்ம அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. எள்ளு வந்து ஆட் பண்ணிவிட்டு எள்ளு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட நம்ம தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ணலாம். ஸோ நான் வந்து இதில் வெள்ளை எள்ளு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதை ஆட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் கருப்பு எள்ளு தான் இதில் வந்து ஆட் பண்ணுவாங்க. எனக்கு வந்து வெள்ளை எள்ளு தான் கிடச்சிது. ஸோ இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்க அரிசி மாவையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இது கூட அந்த வெல்லம் தண்ணி இருக்கு இல்லைங்களா, ஸோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணி மாவு பதத்துக்கு வர மாதிரி கிளறி விட்டுக்கலாம். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு செய்யுங்க. இது கூட ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த வெல்லம் தண்ணியை சேர்த்துட்டு இந்த மாதிரி மாவு மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ கையில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். ஸோ அதனால் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை சின்ன சின்ன டஃப்பாக எடுத்துகிட்டு அதை வந்து லைட்டாக இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கிறப்ப நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க. இது நல்லா பிடிச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம இட்லி பாத்திரம் இருக்கு இல்லைங்களா, இட்லி பாத்திரம் இல்லை அப்படின்னா நீங்கள் வானல் இந்த மாதிரி எது வச்சாலும் சரி ஸ்டீம் பண்ணி எடுக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த Pidi kozhukattai எல்லாத்தையுமே வச்சு நீங்கள் வந்து ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான ஹெல்த்தியான Pidi kozhukattai ரெடி ஆயிடுச்சு. ஸோ எனக்கு இது பர்சனலாக ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபேவரட்டான ஒரு ரெசிபி அது. ஸோ அதனால தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட் எனக்கு வந்து பூஸ்டப்பாக இருக்கும். லைக் பண்ணுங்கள். Thank you.